ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, முருகா கந்தா என்று என்னை அழைக்கும் பொழுது என் பக்தர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் தீர்த்து வைக்கின்றேன். என்னுடைய கருணை மழையை என்னை கூப்பிடும் பக்தர்களின் மீது முழுவதுமாக பொழிகின்றேன். என்னுடைய ஆசிகள் உனக்கு எப்பொழுதும் நிறைந்திருக்கின்றது. முருகா கந்தா வேலா குமரா என்று என்னுடைய பக்தர்கள் அன்போடுமா பக்தியோடும் ஆவலோடும் என்னை அழைக்கும் பொழுது என்னுடைய உள்ளம் உருகிவிடுகின்றது. உன்னுடைய வாழ்க்கையை நான் கவனித்து கொண்டிருக்கின்றேன். நீ படும் அவஸ்தைகள் என்ன, நீ படும் வேதனைகள் என்ன, எந்தெந்த விஷயத்தில் நீ தற்சமயம் சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். எல்லா நேரமும் நான் உன்னை கவனித்தபடி இருப்பதால் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் நிச்சயம் போக்கித் தருவேன். என் மீதான பக்தியை நீ அதிகப்படுத்தும் பொழுது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். என் முன் வந்து நின்று ஒரு பிரச்சனை என்று நீ சொல்லிவிட்டால் அந்த பிரச்சனையில் முழுவதுமாக இறங்கி அந்த பிரச்சனையை தீர்த்தும் வைக்கின்றேன். பல முக்கிய குறிப்புகளை ஆங்காங்கே நான் கொடுத்து உன் வாழ்விற்கு தேவையான வழிகளை காண்பித்து கொண்டிருக்கின்றேன். இந்த பிறவியில் நீ என்னை முழுவதுமாக வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். ஏழேழு ஜென்மத்திற்கும் என்னுடைய துணை உனக்கு உண்டு. உன்னுடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளையும் உன் மனதில் உள்ள வேதனைகளையும் உன் உடலில் உள்ள குறைகளையும் நோய்களையும் நான் போக்கக்கூடியவன். வலிகள் என்ன, வேதனைகள் என்ன என்று முழுவதுமாக அறிந்திருக்கின்றேன். எந்த ஒரு வலியும் இல்லாமல் வேதனையும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நீ இனி சிறப்பாக கடப்பாய். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கவலையை கொடுத்து கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயத்திலெல்லாம் பெரும் மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் அளவிற்கு அற்புதங்களும் அதிசயங்களும் இனி வரும் நாளில் நடக்கும். அப்பா முருகா, என்னை காப்பாற்று என்று என்னுடைய பக்தர்கள் கதறி அழும்பொழுது அவர்களுடைய கண்ணீரை என் கரம் கொண்டு துடைக்க நான் தயாராகி விடுகின்றேன். எப்பொழுதும் கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்பவன் இந்த கந்தன் என்பதை மறந்துவிட வேண்டாம். சுகமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்நாள் முழுக்க வாழ வேண்டும் என்று இந்த சுப்பிரமணியன் எப்பொழுதும் ஆசைப்படுவேன். என் அன்பு குழந்தையே, நடக்காமல் தள்ளி போய்க் கொண்டே இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு தடையையும் சந்திக்காமல் இனி சுலபமாக கைகூடி வரும். அவஸ்தைகளை பெருமளவு சந்தித்து விட்டாய். இனி ஆனந்தமாக நீ வாழப் போகின்றாய். முன்னேற்றம் எதுவும் இல்லையே என்ற பேச்சுக்கே இந்த முருகனுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில் இடம் இல்லை.
ஒவ்வொரு அடியும் நீங்கள் என்னை நினைத்து முயற்சி செய்தால் அந்த அடி மிக பெரும் வெற்றியை பெற்றே தீரும். வெற்றிக்கு மேல் வெற்றியை நான் பரிசாக கொடுப்பவன். வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஆச்சரியத்தையும் பெரும் மகிழ்ச்சியையும் உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். துன்பங்களை பெருமளவு சந்தித்து மனம் நொந்து போயிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை இனி இன்பங்களை பெருமளவு சந்திக்கும். கர்மாக்களை எல்லாம் நான் அழித்திருக்கின்றேன். நீ கழித்து அனுபவித்து ஆக வேண்டும் என்கின்ற கர்மாக்களை எல்லாம் சோதனைகளின் மூலமாக இத்தனை நாள் கழித்து அனுபவித்திருக்கின்றாய். இனி வரும் நாட்களில் நீ எதிர்பார்க்காத அளவிற்கு மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கின்றது. உன் வாழ்க்கை பொற்சிலை போல ஜொலிக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. களை இழந்து இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது முழு கலையையும் பெற்று புத்தம் புது பொலிவோடு ஜொலிக் ஜொலிக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, இது இல்லையே அது இல்லையே என்று இல்லாததை நினைத்து நீ வருத்தப்பட்டது போதும். அப்பா, இது கிடைத்திருக்கின்றது, அது நடந்து விட்டது, என்னுடைய விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது என்று மனமுருகி என்னுடைய ஆலயத்திற்கு ஓடி வந்து நீ நன்றி சொல்வாய். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்கின்ற முழு சக்தியை நீ உணர்ந்து கொண்டே இருப்பாய். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னோடு இருப்பதை உன் மனம் எப்பொழுதும் உணரும். பல விஷயங்களில் நான் உன்னோடு இருப்பதை உணர செய்வேன். உனக்கான காலமாக அனைத்து காலத்தையும் மாற்றித் தருவேன். சோதனை காலங்களை எல்லாம் முடித்து வைத்து விட்டேன். எந்த காலகட்டத்திலும் இந்த கந்தனை மறவாதவனுடைய வாழ்க்கையானது மேலும் மேலும் வளர்ச்சியை அடைந்தே தீரும். நடக்காத நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடந்து உன்னை முழுவதுமாக மகிழ்விக்கும். உன் செவி வந்து சேர்ந்து கொண்டிருக்கும் அத்தனை வாக்குறுதிகளும் எந்த ஒரு சிக்கலையும் சந்திக்காமல் நிச்சயம் நிறைவேறியே தீரும். உன் மனம் வெடிக்கின்ற அளவிற்கு இது நாள் வரை நிகழ்வுகள் நடந்து உன்னை கதிகலங்க வைத்திருந்தது. அவ்வளவு வருத்தங்களை மனதிற்குள் வைத்து கொண்டு வாழ்ந்து வரும் உனக்கு இனி பல ஆச்சரியங்களை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய வளர்ச்சியின் மீது சிலர் பொறாமைப்படுகின்றார்கள். நீ எங்கே உயர்ந்து விடுவாயோ என்று சிலர் பயப்படுகின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சியை இறைவனுடைய துணையால் காணப்போகின்றது. நீ எப்படி இவ்வளவு சீக்கிரம் முன்னேறினாய், உன் பிரச்சனைகள் எப்படி காணாமல் சென்றது என்று பிறர் யோசிக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் வியப்புகள் வந்து சூழும்.
என்னுடைய பக்த பிள்ளைகளினுடைய தேவையை பார்த்து பார்த்து சரி செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையாகிய உன்னை வாழ்வாங்கு வாழ வைப்பேன். உன்னுடைய இமைகள் எத்தனை நாள் மூடாமல் நித்திரை கொள்ளாமல் மனம் முழுக்க வேதனையோடு சென்ற இரவுகள் எத்தனை என்று எனக்கு தெரியும். விடுகின்ற ஒவ்வொரு பொழுதும் இனி இனிமையான விடியலாக உனக்கு இருக்க நான் வழி செய்வேன். யார் உனக்கு கெடுதலே நினைத்தாலும் அவர்கள் உன் முன் வந்து நின்றால் அவர்கள் உனக்கு நல்லதை செய்துவிட்டு செல்லக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அருள் நிரம்பி இருக்கும். யாரும் உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்யாத அளவிற்கு, எந்த ஒரு துன்பமும் உன்னை தீண்டாத அளவிற்கு என்னுடைய வேலும் மயிலும் சேவலும் உனக்கு துணையாக இருக்கும். காக்கும் கடவுளாகிய இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதும் காத்து நிற்பேன். உன்னுடைய குடும்பமும் நீயும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று மிகுந்த அக்கறை கொண்டிருக்கும் நான் உன் குடும்பத்தில் மன மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நிலவ செய்திடுவேன். நெருப்பில் புடம் போடாமல் தங்கம் மின்னுவது இல்லை. அதுபோல உன்னுடைய வாழ்க்கை சோதனைகளை சந்திக்காமல் மெருகேறாது. சோதனைகளை சந்தித்த பின் தான் உன்னுடைய வாழ்க்கை பல நன்மைகளை கண்டு கொண்டிருக்கின்றது. எது எப்படி என்கின்ற விஷயங்களும் பல உண்மைகளும் உனக்கு புரிய வருகின்றது. என் அன்பு குழந்தையே, அதிக சோதனைகளை சந்தித்து வாழ்க்கையின் பாடத்தை பெருமளவு கற்றுக்கொண்டு விட்டாய். இனி அத்தனை பாடங்களையும் பயன்படுத்தி முன்னேறக்கூடிய காலகட்டம் இது. நீ முன்னேறக்கூடிய காலகட்டம் இது. உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் தொடங்கக்கூடிய காலகட்டம் இது. அதிர்ஷ்டமான காலம் உன் வாழ்க்கையில் இனி ஆரம்பமாகும். எப்பொழுதும் இந்த கந்தனுடைய கரங்கள் உன்னை நோக்கி அருள்மழையை பொழிந்து கொண்டே இருக்கும். எல்லா நேரமும் என்னுடைய கண் பார்வையில் கவனிப்பில் நீ இருப்பாய். என்னால் காக்கப்படும் நீ வாழ்க்கையின் உயர்ந்த நிலையை அடைவாய். பேரின்ப பெருமகிழ்ச்சி உன் வாழ்க்கையை தேடி வரும். எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இனி உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நல்லது நடக்கும்.